எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அணையை பற்றின பதிவு. இந்த அணையின் பெயர் பெரும்பள்ளம் அணை. இந்த அணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்துக்கு இருக்க அருகே இருக்குது. இந்த அணையோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மலைகளுக்கிடையே இருக்கிற ஒரு அணையாகும். இந்த அணை பார்த்திங்கன்னா 1965 கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் குறிப்புகளில் என்ன போட்டிருக்குன்னா, 1984ஆம் ஆண்டு கட்டப்பட்டு 1989 கட்டி முடிக்கப்பட்டதாக போட்டிருக்கு. இன்னொரு பதிவில் 1966 அப்படின்னு போட்டிருக்கு. இந்த அணை இருக்க பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், ரெண்டு மலைகளுக்கிடையே அது மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பார்க்க அழகாக அமைதியாக இருக்குது. இந்த அணை பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டர் அளவு நீளமும் 40 மீட்டர் உயரமும் கொண்டதாக இருக்குது. இதுக்கு நீர் எப்படி பெறப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை நீர்லேருந்தும் பவானி ஆற்றுலேருந்தும் இந்த அணைக்கு நீர் வருது. இது இந்த பாருங்க, நாங்கள் போயிருந்தப்போ இந்த சூரிய அஸ்தமனத்தையும் பார்த்தோம். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையில வரைவோம் இல்லையா, ரெண்டு சூரியனை வரைய சொன்னால் ரெண்டு மலை போட்டுட்டு நடுவில் சூரியன் வரைவோம்ல, அது மாதிரி அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் அந்த அணை. அந்த நீளத்தை பாருங்கள். இதுதான் அந்த நீர் தேக்கி வைக்கப்பட்டிருக்க இடம். அதே மாதிரி இந்த மாதிரி பகுதிகள் இருக்குது, வந்து நின்று பார்க்கலாம். அது கீழே மதகுகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கரையோரங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த பகுதியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடமே ரொம்ப அமைதியாக இருந்தது. யாருக்கும் இந்த அணையை பற்றி அவ்வளோவா தெரியாததுனால கூட்டமும் இல்லை, அமைதியாக பார்த்துட்டு வர முடிஞ்சுது.
இதுதான் பெரும்பள்ளம் அணைக்கட்டு. இதனை பார்த்து மகிழுங்கள். நீங்கள் யாரும் போகிறதா இருந்தாலும் போய் பார்த்துட்டு வாங்க. நல்ல ஒரு அது என்ன சொல்வோம், இயற்கை காட்சிகள் நிறைந்த சூழ்ந்த இடமாக இருக்கும். மனசுக்கும் அமைதியாக இருக்கும். போய் பார்த்து வாருங்கள்.
இப்போ ராகிமா தான் கடைசியாக வர மாதிரி இருக்கு.
3 ಗಂಟೆಗೆ மேல ஆயிடுச்சு. ಜಾಗ இந்த ரோடு பெரிய லைஃப்.
காலையில சாப்பிடணும்.